عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله سراجا وقمرا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها. قال أيضا: وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله العليم. قال نبينا صلى الله عليه وسلم: أتحبون أن تجتهدوا في الدعاء؟ قالوا: اللهم أعنا على شكرك وذكرك وحسن عبادتك. قال أيضا: الدنيا مزرعة الآخرة، أو كما قال عليه الصلاة والسلام. قالوا: سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. படைத்தாலும் ஏக வல்லோனாகிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை சற்றும் பிசகாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இக்குழுமத்திலே அமர்ந்திருக்கும் நம்மீதும் நம் குடும்பத்தினர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். மிக சிறப்பான நாளிலே மிக சிறப்பான ஒரு இடத்திற்கு அல்லாஹு தாலா நம்மை வரவைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் அவனுடைய கருணையால் மன்னித்து அருள்வானாக.
நம்முடைய தொழில் துறைகளிலே அல்லாஹு தாலா அபிவிருத்தியை செய்வானாக. நாளை மறுமையில் கண்மணி நாயகம் இதயவேந்தர் ஹாத்தமுன் நபி சையதுல் முர்சலீன் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சுவன பூஞ்சோலையில் இருக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. வாழுகின்ற காலத்திலே அவனுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நின்ற நிலையில் சஜிதா செய்த நிலையில் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். இன்றைய வாரம் நாம் பார்க்க இருக்கிற விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த உலகம் மறுமையினுடைய விளைநிலம். இந்த உலகத்தை பற்றி இமாம் பெருமக்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு மனிதன் அடர்ந்த ஒரு காட்டிலே, காட்டின் நடுவிலே சிக்கிக் கொண்டான். அவனை ஒரு சிங்கம் பார்த்து விடுகிறது. அந்த சிங்கம் பார்த்து அவனை துரத்த ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனிதன் அந்த சிங்கத்திற்கு பயந்து விரண்டோட ஆரம்பிக்கிறான். ஓடிக்கொண்டே இருக்கின்ற சமயத்தில் அவனுடைய கால் ஒரு வேரில் பட்டு அவன் ஒரு குழிக்குள் விழுக வேண்டிய நிலைமை வந்து விடுகிறது. குழிக்குள் விழுந்து விடுகிறான். விழுகின்ற சமயத்தில் குழி ரொம்ப பெருசாக இருக்கிறது, ஏதாவது பிடித்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று ஒரு மரத்தினுடைய வேரை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறான். மேலே பார்த்தால் சிங்கம் நின்று கொண்டிருக்கிறது. மேலே பார்த்தால் சிங்கம் நின்று கொண்டிருக்கிறது. மேலே ஏறி தப்பிப்பதற்கு எந்த ஒரு சாதகமும் இல்லை. அவன் கீழே தலையை கீழே தாழ்த்தி பார்க்கிறான். கீழே பார்த்தால் விஷ ஜந்துக்களான குழி அங்கே இருக்கிறது. குழிக்குள் பாம்பும் தேள்களும் ஆங்காங்கே ஊடுருவி கொண்டிருப்பதை கண்ட அவன் கீழேயும் இறங்க முடியாது, மேலேயும் தப்பி ஏற முடியாது என்பதை விளங்கி கொண்ட அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். திடீரென்று பார்த்தால் ஒரு சப்தம், கொரு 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 என்கிற ஒரு சப்தம். மேலே அவன் அண்ணாந்து பார்க்கிறான். அவன் பிடித்திருக்கக்கூடிய வேரை இரண்டு எலிகள், ஒரு வெள்ளை எலியும் ஒரு கருப்பு எலியும் அதை கொறித்து கொண்டிருக்கிறது மாத்தி மாத்தி. இவனுடைய நிலைமை, மேலே ஏறி தப்பிப்பதற்கு சிங்கம் இருக்கிறது, கீழே படுகுழியில் பாம்பும் தேளுகளும் இருக்கிறது, மேலே இந்த நிலைமை, என்ன செய்வது என்று திக்கி முக்காடி கொண்டிருக்கும் சமயத்திலே அவன் பிடித்திருக்கக்கூடிய வேரினுடைய மரத்திலிருந்து, மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேன் கூட்டிலிருந்து அவன் கையின் மேல் தேன் சொட்டு சொட்டாக விழுகிறது.
தேன் சொட்டு சொட்டாக விடுகிறது. அவன் அதை பார்த்து அதை சுவைக்க ஆசைப்படுகிறான். இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அவன் கண்டுகொள்ளாமல் அந்த தேனை சுவைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறான். இந்த மாதிரி தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சிங்கத்தை போன்று துரத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கால அளவு முடிந்தவுடன் ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நம்மை சிங்கத்தை போன்று துரத்தி கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் நாம் உலகத்தின் இன்பத்திற்காக நாம் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய விஷஜந்துக்கள் நிறைந்தது எதுவென்று சொன்னால், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் நம்முடைய ரூகை கைப்பற்றியதற்கு பின்னால் நம்முடைய மண்ணறை குழிக்குள் இருக்கக்கூடிய விஷஜந்துக்கள் தான் அவைகள். அந்த விஷஜந்துக்கள் இருக்கிறது என்பதை நாம் பல்வேறு கட்டங்களில், பல்வேறு இடங்களில், பல்வேறு ஆலிம்கள் பேசி கேள்விப்பட்டிருப்போம். விஷஜந்துக்கள் நிறைந்த மண்ணறை என்று கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் நாம் அந்த விஷஜந்திற்கு விஷஜந்தித்திற்கு பயந்தோ அல்லது அதனுடைய அந்த ஒரு அச்சமோ நம்முடைய நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தால் தெரியும். மூன்றாவதாக அந்த எலிகள். எலிகள் என்பது இரவு பகல் போய் போய் வருகிறது, இரவு வருகிறது, பகல் வருகிறது, இப்படி வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கால அளவு முடிய போடுகி முடிய போகிறது. எப்ப முடியும் என்பதை நாம் அறிய மாட்டோம். அந்த நிலைமையில் இருந்தும் கூட நாம் இந்த உலகத்தினுடைய மாய வலையில், சைத்தானினுடைய பல சூழ்ச்சிகளில் சிக்கிக்கொண்டு நாம் அல்லாவை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சமான நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த உலக வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவான், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமான இன்பத்தை கொண்டுள்ள ஒரு வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். கண்மணி நாயகம் இதயவேந்தர் ஹாத்தமுன் நபி சையதுல் முர்சலீன் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது மறுமையை கவனிக்கும் பொழுது இந்த உலக வாழ்க்கை என்பது நாம் ஒரு கடலில் நம்முடைய ஒரு விரலை உள்ளே நுழைத்து எடுத்தோம் என்று சொன்னால் இந்த விரலிலே இருக்கக்கூடிய ஈரம்தான் இந்த உலக வாழ்க்கை. நீண்ட நெடிய வாழ்க்கை என்பது மறுமையினுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு யார் இந்த உலகில் தயாராகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள்.
இப்படிப்பட்ட இந்த உலக வாழ்க்கை, உலகம் தேவைதான். நாம் துவா செய்யும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார் தான் துவா செய்யறோம். இந்த உலகத்தினுடைய ஹசனாத்துக்களும் தேவை, இந்த உலகத்தினுடைய நன்மைகளும் தேவை, மறு உலகத்தினுடைய நன்மைகளும் தேவை என்று தான் நாம் துவா செய்கிறோம். ஆனால் நாம் வாழுகின்ற பொழுது மட்டும் இந்த உலகத்தை மட்டும்தான் நோக்கமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துவா செய்யும் பொழுது மறுமை வேண்டும் என்று துவா செய்யக்கூடிய நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் நன்மைகளை சேர்க்கிறோமா என்று சொன்னால் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கிறது. இப்போ ஒரு மனிதர்கிட்ட போய் ஏங்க இப்படி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கொஞ்சமாவது அமல் செஞ்சு சொர்க்கத்துக்குரியவங்களா ஆகுங்க அப்படின்னு சொன்னா உடனே அந்த மனிதர் சொல்லுவார், ஜி என்ன ஜி இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அவ அவன் சம்பாதிக்கிறக்கே நேரம் பத்த மாட்டேங்குது, தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு நேரம் பத்த மாட்டேங்கிறது, தன்னுடைய குழந்தை மக்களை பார்ப்பதற்கு நேரம் பத்த மாட்டேங்கிறது என்று ஒரு சிலர் இப்படி சொல்லுவாங்க. இன்னும் சிலர் இருக்காங்க, என்ன ஜி இப்ப ஏன் வந்துட்டீங்க, முப்பது வயசுலேயே தஸ்பியை சுத்திட்டு இருக்க முடியுமா? ஒரு காலம் போனதற்கு பின்னால், ஒரு ஐம்பது வயசு ஆனதற்கு பின்னால் நான் அல்லாஹ் அல்லாஹ் என்று தஸ்பியை உருட்டி கொண்டிருக்கிறேன் என்று ஒரு சிலர் சொல்லுவார்கள். இந்த ரெண்டு பேருக்கையுமே ஒரு குறை இருக்கு. ஒருத்தர் இந்த இஸ்லாத்தை, இந்த தீனை அவர் கடினமா ஆக்கிட்டார். இன்னொரு மனிதர் மரணத்தை லேசாக ஆக்கிட்டார். ஒருத்தர் இஸ்லாத்தை கடினமாக ஆக்கிட்டார், இன்னொருத்தர் மரணத்தை லேசாக ஆக்கிட்டார். மரணம் எப்ப வரும் என்பது யாருக்கும் தெரியாது, அது தெரிந்தவன் அல்லாஹ் மட்டுமே. அந்த மனிதர் என்ன சொல்கிறார், ஒரு நாற்பது ஐம்பது வயசில் நான் தஸ்பியை உருட்டி கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்ந்து கொள்கிறேன் என்று சொல்கிறார். இன்னொரு மனிதர் வந்து இந்த இஸ்லாத்தினுடைய இதை வந்து அதெல்லாம் சாத்தியமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அமல் செய்யறதெல்லாம் அப்படின்னு சொல்லி தனக்கு தானே இந்த மார்க்கத்தை கடினமாக ஆக்கி கொண்டார். கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தை பற்றி என்ன சொன்னார்கள் என்பதை சற்று நாம் புரிந்து கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்மணி நாயகம் இந்த மார்க்கத்தை சொல்கின்ற பொழுது இப்படி சொல்லி காட்டுவார்கள், அத்தீனு யுஸ்ருன். நாம் எல்லாம் கேட்ட ஹதீஸ் தான். இந்த தீன் என்பது லேசானது. இப்ப நம்ம ஒரு ஸ்கூலுக்கு நம்முடைய மக்களை வந்து சேர்த்துவதற்கு முன்னாடி சின்ன பசங்களா இருக்கும் பொழுது என்ன யோசிப்போம், கொஞ்சம் பசங்களுக்கு தோதுவா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்ப என்ன பண்ணுவோம், சின்ன ஸ்கூலா கொண்டு போய் சேர்த்துவோம். ஏன்னா அங்கதான் சட்டங்கள் லேசா இருக்கும். சட்டங்கள் லேசா இருக்கும் பொழுது அதனுடைய வாழ்க்கையும் லேசாக இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த இதில் தான் நம்ம போய் சேர்த்துவோம். இந்த மார்க்கத்தை பற்றி கண்மணி சொல்லும் பொழுது அத்தீன் யுஸ்ருன், தீன் என்பது லேசானது. இந்த தீன் என்பது லேசாக இருக்கும் பொழுது இந்த தீனினுடைய சட்டங்கள் எப்படி கடுமையானதாக இருக்க முடியும்?
இந்த தீனினுடைய சட்டங்களும் லேசானதுதான், இந்த தீனினுடைய அமல்களும் லேசானதுதான். சற்று சிந்தித்து பார்த்தால் தெரிந்துவிடும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் அவன் தூங்கியதான் கழிக்கிறான். மீதம் உண்டான பதினாறு பதினேழு மணி நேரம் பதினாறு பதினாலு பதினேழு மணி நேரம் அவன் இந்த உலகத்தை அடைய வேண்டும், இந்த உலகத்தினுடைய இன்பத்தை அடைய வேண்டும், மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், பெற்றோர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த உலகத்தை நோக்கமாக கொண்டு அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். இதற்கிடையில் அல்லாஹு தாலா தனக்காக ஒரு கால அளவை எதை எடுத்து வைத்திருக்கிறான் என்பதை சற்று சிந்தித்து பார்த்தால் தெரியும். ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தோம்னா கண்டிப்பா பத்து நிமிஷம் தான். லுகர் தொழுகைக்கு வந்தாலும் கண்டிப்பா பத்து நிமிஷம் தான். அசருக்கு வந்தாலும் பத்து நிமிஷம் தான். மக்ரிபுக்கு வந்தாலும் பத்து நிமிஷம் தான். இஷாக்கு வந்தாலும் பத்து நிமிஷம் தான். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏழு மணி நேரம் தூங்கி கழிக்கிறோம். பதினேழு மணி நேரம் வியாபாரம், குழந்தைகள், பெற்றோர்கள் என்று நாம் சுற்றி திரிகிறோம். அதில் அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய ஒரு நாளினுடைய கால அளவு ஐம்பதே நிமிடம் தான். மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா ஒரு மணி நேரம் தேவைப்படும். மீதமுண்டான இருபத்தி மூணு மணி நேரமும் நம்முடைய வாழ்க்கைக்காக அல்லாஹு தாலா போய் நீங்க சம்பாரிச்சுக்கங்க. இந்த ஒரு மணி நேரத்தை நாம் செலவழிப்பதற்கு நாம் என்ன சொல்றோம்? ஜி முப்பது வயசான பின்னாடி நாற்பது வயசான பின்னாடி பார்த்துக்கலாம் ஜி, ஒரு செட்டில் ஆன பின்னாடி பார்த்துக்கலாம் ஜி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய காலத்தை நம்ம தட்டி விட்டு போயிட்டு இருக்கிறோம். மவுத்து எப்பன்னு தெரியாது. இப்ப பேசி கொண்டிருக்கிற நான் இந்த இடத்திலிருந்து நகர்ந்ததும் மவுத்து வரலாம். மவுத்து எப்பன்னு யாருக்குமே தெரியாது. பிறந்த குழந்தை மவுத்தாக பிறக்கிறது, பிறக்கின்ற குழந்தை ஒரு வயதிற்குள் மவுத்தாகிறது. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜிலும் நமக்கு முன்னாடி அல்லாஹு தாலா பல அத்தாட்சிகளாகத்தான் காட்டி கொண்டிருக்க. மவுத்து எப்போ வரும் தெரியாதுமா, நீங்க ரெடியா இருந்துக்கங்க, அதுக்கு உண்டான அமல்களை செய்துக்கங்கன்னு சொல்லி அல்லாஹு தாலா இந்த இஸ்லாம இலகுவான மார்க்கத்தை இருபத்தி மூணு மணி நேரம் நீங்க உங்களுடைய தேவைகளுக்காக சுத்துங்க, ஒரு மணி நேரம் அதையும் இலகுபடுத்தி தான் வச்சிருக்கிறோம். அடுத்து நம்ம நோன்பு எடுத்துக்கணும்னு சொன்னா மா வருடம் முழுவதும் நோன்பு நோக்க முடியுமா என்று சொன்னால் கஷ்டமான விஷயம். ஆனா அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தது ஒரு மாசம், அதுலயும் இலகுதான் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறோம். ஜக்காத் எடுத்துக்கொண்டால் ஜக்காத்திலும் சரி ரெண்டரை பர்சன்ட் தான் ஜக்காத்து கொடுக்கணும். அதுவும் சருத்து என்னன்னா, ஒரு சொத்து ஒரு அமௌண்ட் இருக்கு நம்ம கையில, அந்த அமௌண்ட் ஒரு வருட காலம் பூர்த்தி ஆனால் மட்டுமே அதற்கு ஒரு ஜக்காத்து கடமையாகும்.
ஒருவேளை அல்லாஹு தாலா இப்படி சொல்லியிருந்தானா, நீங்கள் ஒரு வழி ஒரு ஒரு வருட காலம் பூர்த்தியானதற்கு பிறகால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்துகளிலும் பாதியை கொடுத்து விடுங்கள், முக்காவாசியை கொடுத்து விடுங்கள், இப்படி சொல்லியிருந்தானால் அது கடினமான விஷயம். ஆனால் நீங்கள் வைத்திருப்பதில் இரண்டரை பர்சன்ட் மட்டும் கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா இந்த தீன் என்பது இலகுவானது என்பதை கற்றுக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இலகுவான மார்க்கத்தில் இலகுவான அமல்களை கொண்டு சுவனத்தை அடையும் அடைய வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் முத்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இந்த அமல்கள் மட்டும்தான் அமலா? இனி அமல்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னா, இந்த உலகத்துல நாம வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அமலாக்கலாம். இரண்டு மனிதர்கள் நேருக்கு நேரா வராங்க அப்படிங்கும் பொழுது ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பார்த்து லைட்டா ஒரு புன்முறுவல், நல்லா இருக்கீங்களா, அஸ்ஸலாமு அலைக்கும், இது தர்மம். கண்மணி நாயகம் முத்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் இடத்துல வந்து, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முட்டுக்குமே நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும், சதக்கா செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் இடத்துல கே சொன்ன பொழுது சஹாபாக்கள்லாம் ரொம்ப ஏழ்மையான சமயம் அதெல்லாம், அவங்க அப்படி ஆடி போயிட்டாங்க. ஒவ்வொரு முட்டுக்குமா கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபதற்கு மேற்பட்ட முட்டுக்கள் இருக்கு நம்ம உடல்ல. இந்த உடல்ல ஒருத்தர் ஐநூறுரூவா சம்பளம் வாங்குற, இப்போ உதாரணத்துக்கு கட்டிங் மாஸ்டர் எடுத்துட்டா ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு சம்பாதிப்பார் ஒரு நாளைக்கு, இல்லைன்னா ஆறுநூறுவா எழுநூறுவாய்க்கு வருவார். ஃபியூசிங் அடிக்கிறவங்களை எடுத்துட்டா ஒரு எழுநூறுவா ஐநூறுரூவா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணுவாங்க. சராசரியாக ஒரு ஐநூறுரூவான்னு வச்சுப்போம். ஒரு மனிதனுக்கு ஐநூறுரூவா சம்பளம் என்று சொன்னால் அந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் முன்னூத்தி அறுபது முட்டுக்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய கிட்டத்தட்ட ஒரு ரூபா ஒரு தர்மம் ஒரு முட்டுக்கு ஒரு ரூபான்னு கணக்கு போட்டாலும் முன்னூத்தி அறுபது ரூபா அவன் செய்யும் செலவு செய்யணும். நூத்தி நாற்பது ரூபா தான் வீட்டுக்கு கொண்டு போகணும். ஆனா கண்மணி நாயகம் முத்து முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் என்று எதெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரியுமா? ஒரு மனிதர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு, நம்ம வண்டியில இடம் இருக்குது, நம்ம வந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம திரும்பி போயிடுவோம். ஆனா அந்த கொஞ்ச தூரத்துல போய் நம்ம இறங்கி விட்டோம்னா இது தர்மம். அதற்கப்புறம் போற வழியில ஒரு கல்லோ முள்ளோ கிடக்குது, அதை எடுத்து ஓரம் போட்டால் அது தர்மம். இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களிடத்தில் பரஸ்பரம் செய்து வைத்து நீதியை வழங்குவது தர்மம். ஒரு மனிதன் தன்னுடைய வாகனத்தில் பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு ஒரு கை கொடுத்து தூக்கி வைப்பது தர்மம்.
இதெல்லாம் விட பாங்கு சப்தம் கேட்டதற்கு பின்னால் பாங்கு சப்தம் கேட்டதற்கு பின்னால் தொழுகைக்காக அவனுடைய மனதில் நான் தொழுகைக்கு செல்கிறேன் என்று நியத்து வைத்ததற்கு பின்னால் அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும் தர்மம் என்று கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா சொல்லி தந்திருக்க முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா, அழகிய முறையில் பேசுவது தர்மம். இப்போ ஒரு தர ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் செஞ்சு அஸ்ஸலாமு அலைக்கும் இப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையும் தர்மம். அதற்கப்புறம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறது தர்மம், நல்லா இருக்கிறேன்னு சொல்றது தர்மம். இப்படி நாம் வாழுகின்ற காலம் குறைவான காலம். இந்த குறைவான காலத்தில் இப்படியெல்லாம் நன்மையை சம்பாதிக்க முடியும், இப்படியெல்லாம் செய்யக்கூடிய நன்மைக்கு சொர்க்கம் இருக்கிறதா என்று ஹதீஸ் கிரந்தங்களில் நாம் தேடி பார்த்தால் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய சம்பவம் இதற்கு ஆதாரமாக அமையும். கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுவனத்திலே பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய காலணி செருப்பின் சத்தத்தை கேட்கறாங்க. கேட்டுட்டு ரசூலுல்லாஹ் வந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா கேட்கறாங்க, பிலாலே, இங்க என்ன அமல் செஞ்சீங்க, நீங்க என்ன அமல் செய்தீர்கள்? அவர்கள் இப்படி சொன்னார்களா, நான் ஐந்து நேரம் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுதேன் சொல்லல, நான் ஜக்காத்து கொடுத்தேன் சொல்லல, நான் நோன்பு நோற்றேன் சொல்லல. மாறாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்ன விஷயம், யா ரசூலுல்லாஹ், நான் தூங்கி எழுந்ததுமே ஒழு செஞ்சிருவேன், எனக்கு எப்பொழுதெல்லாம் ஒழு முறுகிறதோ உடனே ஒழு செஞ்சிருவேன். செய்தது மாட்டும் மாத்திரம் அல்லாமல் அந்த ஒழுவிற்காக தஹியத்துல் உலு என்கிற ஒழுவினுடைய காணிக்கை ரெண்டக்காய் தொழுதிருவேன். இது மட்டும்தான் யா ரசூலுல்லாஹ் நான் செய்யக்கூடிய அமல். அவர்கள் ஐந்து நேரம் தொழுதது அவர்களுடைய கடமை, அவர்கள் ஜக்காத்து கொடுப்பது அவர்களுடைய கடமை. இதர அமல்கள் இதுதான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சுவனத்திற்கு தகுதியானவர்களாக ஆக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. பனு இஸ்ராயல் காலத்தில் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பக்குவப்படுத்துறாங்க. எப்படி பக்குவப்படுத்துறாங்கன்னா, அஞ்சு நேரம் தொழுத பின்னாடி அப்படியே விட்டுறாதீங்க, இந்த இஸ்லாமுங்கிறது சாந்தியை போதிக்கிற மார்க்கம் என்பதை கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது பனு இஸ்ராயேல் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நினைவூட்டுறாங்க. என்னன்னா, ஒரு பெண்மணி இருக்கிறாள், எல்லாம் கேட்ட சம்பவம் தான். ஒரு பெண்மணி இருக்கிறாள், அவள் தொழுது கொண்டே இருக்கிறாள், நோன்பு வைத்து கொண்டே இருக்கிறாள், சதாவும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருக்கிறாள். ஆனால் அவள் நரகம் போகிறாள்.
இன்னொரு பெண்மணி இருக்கிறாள், விபச்சாரம் பெரும் குற்றமாக இருக்கக்கூடிய விபச்சாரத்தை செய்த பெண்மணி சுவனம் போகிறாள். சஹாபாக்கள் எல்லாத்திற்கும் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் பார்க்கறாங்க. யார சொல்ல என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. சொல்லும் பொழுது அந்த தொழுகையாளி பெண்மணி, நோன்பு நோட்கிற பெண்மணி, சதாவும் அல்லாவை திக்ர் செய்யக்கூடிய பெண்மணி, அவள் ஒரு பூனை இடத்துல இரக்கமா பழகல. ஒரு பூனை அவள் வளர்த்துகிறாள். அந்த பூனைக்கு அவள் நீரோ அல்லது பாலோ தரவில்லை. அவ அந்த பூனையே போய் அதெல்லாம் வெளியே சுத்தி சுத்தெல்லாம் அப்படியே யாராவது பால் ஊற்றுவாங்க, யாராவது தண்ணி கொடுப்பாங்க, அப்படி போயிடும், அது சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் அந்த பூனைக்கு ஏற்படுத்தி தராமல் அந்த பூனையை கட்டி வைத்து விடுகிறது. அதனால் அல்லாஹு தாலா இரக்கம் படாத ஒரே காரணத்திற்காக அவளை அல்லாஹு தாலா நரகத்திலே போட்டு விட்டான். இந்த விபச்சாரி பெண்மணி எப்படி சொர்க்கத்திற்கு போனாள்? பெரும்பாவமாக பெரும்பாவமாக இருக்கக்கூடிய விபச்சாரம் செய்த பெண்மணி எப்படி சொர்க்கத்திற்கு போனாள் என்று சொன்னால், ஒரு தடவை நாக்கு வறண்டு தண்ணி தாகத்தோடு அந்த பெண்மணி வரா. வந்து பார்த்தா கிணத்துக்குள்ள தண்ணி இருக்கு. கிணத்துல இறங்கி தண்ணி எடுத்து அந்த தண்ணியை வந்து அவ குடிச்சிட்டு மேலே வந்துட்டா. மேலே வந்து பார்த்தா ஒரு நாய் ஒரு நாய் நாக்கை தொங்க போட்டு தண்ணி தாவட்டில் துவண்டு கிடக்கிறது. அதை பார்த்த அந்த பெண்மணி, நாமும் இதே நிலையில் தான் இருந்தோம், நாமும் இதே நிலையில் தான் இருந்தோம், நாம் தண்ணி எடுத்து குடிக்க முடிந்தது, அதனால் தண்ணி எடுத்து குடிக்க முடியாது. எனவே தன்னுடைய செருப்பை போய் தண்ணியில முக்கி அதை கடிச்சு அப்படி மேலே ஏறி வந்து புழிஞ்சு கொடுக்கிறாள். அந்த நாய் தண்ணி குடிச்சிருச்சு. இந்த ஒரு காரணம் அல்லாவிற்கு பிடித்து விட்டது. நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் அல்லாவிற்கு பிடித்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹு தாலா சுவனத்தை தருவதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டான். அந்த பெண்மணி சுவனத்திற்கு சென்றாள் என்று கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தருவார்கள். நாம் இந்த தலைப்பினுடைய நோக்கமே சிறு அமலாக இருந்தாலும் அதை கவனமாக செய்ய வேண்டும், அதுதான் நோக்கம். அந்த ஹதீஸ் சொன்ன அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா, இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, இந்த உலகம் என்பது மறுமையினுடைய விளை நிலம். இந்த விளை நிலத்தில் நாம் ஒரு விளை நிலத்தில் மாங்காய் கனியை விதைத்தோம் என்று சொன்னால் மாங்காய் கனியை அறுவடை செய்வோம். மாம்பழத்தை விதைத்தோம் என்று சொன்னால் மாம்பழத்தை அறுவடை செய்வோம். இப்படி எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்வோம். அரளி விதையை விதைத்தாலும் அரளி விதையைத்தான் அறுவடை செய்வோம். நாம் நன்மைகள் மூலியமாக இந்த உலகத்தை நாம் விதைத்தோம் என்று சொன்னால் மரணத்திற்கு பின்னால் சொர்க்கம் என்கிற விளைச்சலை அல்லாஹு தாலா தருவான். எனவே வாழுகின்ற காலத்தில் அல்லாவிற்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு அவனால் எது எதெல்லாம் நற்காரியங்களாக ஏற்கப்படுகிறதோ அத்தனை விஷயங்களிலும் அத்தனை விஷயங்களையும் செய்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததியருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்து தொழுகாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.